கோவலன் மனைவி கண்ணகி அவளது சிறந்த ஒழுக்கத்தினாலும் மற்றும் கற்பின் இலக்கணமாகவும் பத்தினி பெண்களின் அடையாளமாக திகழ்ந்தவர். ஒரு பெண்ணின் தைரியம், ஆற்றல், ஆளுமை மற்றும் திறன் ஆகிய மொத்த பண்பிற்கும் அடையாளமாக வாழ்ந்தவள் இந்த கண்ணகி. தனது ஆசை காதல் கணவன் தப்பே செய்யாத குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டதால் மதுரை முழுவதும் முற்றிலுமாக எரித்த கண்ணகி என காப்பியங்களில் அறியப்பட்ட கண்ணகி பற்றிய விவரங்களின் தொகுப்பே இந்த பதிவு. அவள் கோவலனின் மனைவி ஆவார். இந்த கண்ணகி மதுரைக்கு சென்று அடைந்தார். பின்னர் அவர் மதுரை முழுவதும் முற்றிலுமாக எரித்தார். முற்றிலுமாக எரித்தது கோவலன் மனைவி கண்ணகி அவளது சிறந்த ஒழுக்கத்தினாலும் மற்றும் கற்பின் இலக்கணமாகவும் பத்தினி பெண்களின் அடையாளமாக திகழ்ந்தவர். மதுரை கோவலன் மனைவி கண்ணகி மற்றும் மன்னன் பாண்டியன் அவர்களின் கதை சிலம்பின் கதையாகும். இந்த கதை கோவலன் கொலையுண்ணல் என்பதன் அடிப்படையில் விளக்கப்பட்டுள்ளது. கோவலன் புகழ் உடையவன் என்பது அவன் செல்வ நிலையை ஒட்டிக் கூறப்படுகிறது. அழகன் என்பதால் அவன் மாதவி விரும்புவதற்குக் காரணம் என்பதாக வெளிப்படுகிறது. கோவலன் கொலையுண்ணல் காவியத்தின் மையச் செய்தியாகிறது. அவன் அரிய செயல்கள் எதுவுமே ஆற்றவில்லை. அவன் புற உலகில் நன்கு மதிக்கப்பட்டவன் என்று தெரிகிறது. அவன் புகழ் உடையவன் என்பது அவன் செல்வ நிலையை ஒட்டிக் கூறப்படுகிறது. அழகன் என்பது அவன் மாதவி விரும்புவதற்குக் காரணம் என்பதாக வெளிப்படுகிறது. அவன் அழகில் மாதவி மயங்கிக் காதலித்தாள் என்று எங்கும் கூறப்படவில்லை. கண்ணகியின் கணவன் கோவலன் எந்த தப்பும் செய்யாமல் கொல்லப்பட்டான். அதற்காக கோபம் கொண்டிருந்த கண்ணகி தனது தவ வலிமையினால் மதுரையை எரித்தாள் என்று கூறப்படுகிறது. கண்ணகி ஒரு சிறந்த கற்புக்கரசி செய்யாத குற்றத்திற்காக கோவலன் அவரது கணவன் கொல்லப்பட்டான். அதற்கு நீதி கேட்டு பாண்டிய மன்னனிடம் முறையிட்டால் அதற்கு எந்த நிவாரணம் கிடைக்கவில்லை. அதனால் கோபம் கொண்டு மதுரை எரித்தாள். கண்ணகி தமிழில் எழுந்த ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தின் தலைவி ஆவாள். கற்பிற் சிறந்தவளாக காட்டப்பட்டுள்ள இவள் எவ்வித ஆராய்வுமின்றி பொய்க் குற்றச்சாட்டின் மீது கொலைத் தண்டனைக்கு உட்பட்ட தனது கணவனின் குற்றமற்ற தன்மையை பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனிடம் வாதித்து நிரூபித்தாள். தன் பிழை கண்டு வேதனையடைந்த பாண்டியனும் அவரது மனைவியான கோப்பெருந்தேவியும் அவ்விடத்திலேயே உயிர் துறந்தனர். கோபம் அடங்காத கண்ணகி மதுரை நகரையும் தன் கற்பின் வலிமையால் எரித்ததாகச் சிலப்பதிகாரம் கூறுகிறது. சிலப்பதிகாரம் எழுதப்பட்ட வேளையில் சேர நாட்டு மன்னன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு விழா எடுத்தான். இவ்விழாவில் பண்டைய இலங்கை மன்னன் கஜபாகுவும் கலந்து கொண்டதாக வரலாறு கூறுகிறது. இவன் மூலம் இலங்கையில் கண்ணகியை பத்தினித் தெய்வமாக வணங்கும் வழக்கம் ஆரம்பித்ததாகக் கூறப்படுகிறது. 1942 இல் ஆர். எஸ். மணி இயக்கிய கண்ணகி என்ற தமிழ்க் காவியத் திரைப்படம் வெளியானது.
இதுவே சிலப்பதிகாரக் காவியத்தை அடிப்படையாகக் கொண்ட முதல் tamil திரைப்படமாகும். 1964 இல் இதேபோன்ற இரண்டாவது படம் பூம்புகார் என்ற பெயரில் வெளியானது. சென்னை மெரினா கடற்கரையில் சிலப்பதிகாரத்தின் காட்சியை சித்தரிக்கும் கண்ணகியின் உருவச் சிலை நிறுவப்பட்டது. இது போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாகக் கூறி 2001 டிசம்பரில் அகற்றப்பட்டது. 2001 சூனில் சிலை மீண்டும் நிறுவப்பட்டது. பத்தினி என்ற சிங்களத் திரைப்படம் மே 5, 2016 அன்று இலங்கையில் வெளியானது. பத்தினி அல்லது கண்ணகியின் பாத்திரத்தில் பூஜா உமாசங்கர் நடித்தார். 1990 களின் முற்பகுதியில் தூர்தர்ஷனில் உபாசனா என்ற புகழ்பெற்ற தொலைக்காட்சித் தொடர் ஒளிபரப்பப்பட்டது. அது சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ஆகிய இரட்டைக் காப்பியங்களை அடிப்படையாகக் கொண்டது. இலங்கையில் கண்ணகி வழிபாடு ஒரு தொன்மை வாய்ந்த நம்பிக்கை வெளிப்பாடாகும். ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தின் தலைவியான சோழ நாட்டில் பிறந்த கண்ணகி பாண்டி நாட்டில் வீரக்கற்பரசியாகி, சேர நாட்டிலே பத்தினித் தெய்வம் எனப் போற்றப்பட்டு, இலங்கையிலே சிங்கள மக்கள் மத்தியில் பத்தினி தெய்வம் என வணங்கப்பட்டு, இலங்கை மட்டக்களப்பு பிராந்தியத்தில் கண்ணகை அம்மனாக கோவில்கள் கொண்டுள்ளாள். இரண்டாவது நூற்றாண்டில் அனுராதபுரத்தை தலைநகராகக் கொண்டு ஆண்டு வந்த கஜபாகு I என்கிற மன்னனால் கண்ணகி வழிபாடு சிங்கள மக்களிடையே அறிமுகம் செய்யப்பட்டது என சிங்கள வரலாற்று நூல்களில் ஒன்றான இராஜாவளி என்ற நூலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசனை கடல்சூழிலங்கை கயவாகு வேந்தன் என சிலப்பதிகாரம் சிறப்பித்துக் கூறுகிறது. கஜபாகு மன்னன் வருடந்தோறும் ஆடி மாதத்தில் பத்தினி தெய்வத்திற்கு விழா எடுப்பித்தான். சிங்களத்திலே ஆடி மாதம் எசல எனப்படும். அதிலிருந்து இந்த விழா எசல பெரார என அழைக்கப்பட்டது. பிரகாரம் என்பதே பெரார எனத் திரிபடைந்தது என்ற ஒரு கருத்தும் உண்டு. ஊர்வலமாக வரும் ஆடித் திருவிழா என தமிழில் கூறலாம். இந்த ஊர்வலத்தில் நாத தெய்யோ, சிவன் விநாயகர், விஷ்ணு தெய்யோ, திருமால், கதிர்காம தெய்யோ, முருகன் தெய்வங்களும் இடம்பெற்றன. மிக பக்தியுடன் இந்த விழா சுமார் 1800 ஆண்டுகள் கொண்டாடப்பட்டு வந்துள்ளது. சிங்கள மன்னர்கள் காலத்துக்குக் காலம் தலைநகரை மாற்றிய போது பத்தினி விழாவும் அந்தந்த தலைநகரங்களில் நடைபெற்றது. 18ஆம் நூற்றாண்டில் சீய நாட்டிலிருந்து தாய்லாந்து, இலங்கைக்கு வந்த புத்த துறவிகளின் விருப்பப்படி விழாவில் புத்தரின் புனித தந்தம் தாங்கிய பேழையும் எடுத்துச் செல்லப்படலாயிற்று. தற்போது இந்த விழா சிங்கள மன்னர்களின் கடைசி தலைநகரமான கண்டி நகரில் வருடந்தோறும் ஆடி மாதத்தில் நடைபெறுகிறது. இலங்கை சுதந்திரம் அடைந்த பின் படிப்படியாக மாற்றங்கள் செய்யப்பட்டு இப்போது ஒரு புத்த சமய விழாவாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது. எனினும் விழாவில் இரண்டாவது ஊர்வலம் நாத தெய்யோ ஆலயத்திலிருந்தும், மூன்றாவது ஊர்வலம் விஷ்ணு தெய்யோ ஆலயத்திலிருந்தும், நான்காவது ஊர்வலம் கதிர்காம தெய்யோ ஆலயத்திலிருந்தும், ஐந்தாவது ஊர்வலம் பத்தினி தெய்யோ ஆலயத்திலிருந்தும் தொடங்குகின்றன. இப்போது பத்தினி தெய்யோ தொற்று நோய்கள், பஞ்சம், வறட்சி ஆகியவற்றிலிருந்து காக்கும் தெய்வமாக சிங்கள மக்கள் மத்தியில் வருணிக்கப்படுகிறது. மங்களதேவி கோவில் அல்லது மங்களா தேவி கண்ணகி கோயில் தேனி மாவட்டம், தமிழ்நாட்டில் உள்ளது.
இக்கோயில் தமிழ்நாட்டின் கூடலூர் வனப்பகுதியில் பளியங்குடி எனுமிடத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலும், கேரளத்தின் இடுக்கி மாவட்டத்திலுள்ள குமுளி என்ற ஊரிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இது கடல் மட்ட அளவில் இருந்து சுமார் 5000 மீட்டர் உயரத்தில் உள்ளது. ஆண்டுக்கு சித்திரா பெர்ணமி தினத்தன்று ஒரு நாள் மட்டுமே இக்கோயில் பகுதிக்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இங்கிருந்து ஒரு பக்கம் கிழக்கு மலைத்தொடர்களையும் அதனுடன் தமிழ்நாட்டில் இணைந்திருக்கும் சில கிராமப் பகுதிகளையும் நன்றாக காணலாம். மங்களதேவி பெயர் காரணம். சுமங்கலி பெண்ணானவள் கணவனை இழந்தவுடன் அமங்கலியாகிறாள். அப்படியாயின் கண்ணகி எங்ஙனம் மங்களதேவியாவாள் என்கிற வினா அனைவரிடமும் எழும். கணவனை இழந்து கணவன் மீது சுமத்தப்பெற்ற பழியை நீக்கி மதுரையை எரித்துவிட்டு வந்த கண்ணகியைக் கோவலன் மங்கள மடந்தையாக்குகிறான். அவ்வாறு கோவலனால் மீண்டும் மங்கள மடந்தையாக்கப் பெற்று விண்ணுலகெய்திய கண்ணகியே மங்களம் தரும் மங்களதேவியாக அனைத்து மக்களாலும் வழிபடப்பட்டு வருகிறாள். விண்ணுலகிலிருந்து பூப்பல்லக்கில் தேவர்களுடன் வந்த கோவலன் கண்ணகிக்கு மங்களநாண் அணிவித்து விண்ணுலகுக்கு அழைத்துச் சென்றதால் கண்ணகியை மக்கள் மங்களதேவி என்று அழைக்கிறார்கள்.